ஹாய் என்னோட விஷயம் நம்ம சேனல் என்வி பேசல், நான் செந்தில்குமார் தங்கராஜ். அதாவது தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறமும் நிவாரணத் தொகை அவங்க அவங்களோட பாதிக்கப்பட்டவங்க அக்கௌண்ட்டில் போனதுக்கு அப்புறமும் கூட தவெக தலைவரான தளபதி விஜய் இப்போ வரைக்கும் கரூர் ஸ்டாம்பேட்டில் பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திக்கிறேன்னு சொன்னார், ஏன் இப்போ வரைக்கும் சந்திக்கல அப்படின்னு சோசியல் மீடியாவில் கிட்டத்தட்ட நேற்று நிறைய சேனல்ஸ் நிறைய சோசியல் மீடியாவில் அந்த கேள்விகள் வைக்கப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதனால மட்டுமே அப்படின்னு தெரியல, ஆனால் இது வந்து திரும்பி இது பண்ணுறாங்க. நேற்று இன்னொரு நியூஸ் வந்துச்சு, இந்த எஃப்ஐஆர் விஷயம் சிபிஐ வந்து விசாரித்து பத்து நாள் ஆச்சு, அவங்க எஃப்ஐஆர் போட்டு கேஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்துச்சு. அதோடு சேர்த்து பின் பாயிண்டாக இந்த நியூஸ் வந்துச்சு, ஏன் இன்னும் சந்திக்கல அப்படின்ட்டு. சோசியல் மீடியாவில் வந்த இந்த ரெண்டு காரணங்கள் என்னென்னா, ஒன்று இட பிரச்சனை. இடம்னா என்ன, பாதிக்கப்பட்ட மக்களை பொதுவாக ஒரு தனியார் இடத்துல வர வச்சு அவங்கள பேசுறதுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பேசுறதுக்கு ஒரு இடம் வேணும், அது ஒரு மண்டபம் மாதிரியான இடம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க தவெக சைட்லேருந்து. இப்போ வரைக்கும் ப்ரைவேட் இடம் கே கிடைக்காம இருக்கலாம் அப்படின்றது ஒரு ரீசன். ரெண்டாவது ரீசன் பாதுகாப்பு பிரச்சனை, பர்மிஷன் வாங்கணும். இப்போ கரூர் போகிறாங்கன்னா கர்மிஸ் கரூரோட போலீஸ் ஸ்டேஷனில் இந்த மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க பர்மிஷன் வாங்குற அந்த பிரச்சனைகளாக கூட இருக்கலாம் அப்படின்றத வந்து இந்த ரெண்டு பிரச்சனைகளை வந்து சோசியல் மீடியாக்களில் தவெக சைட்லேருந்து தளபதி விஜய் வந்து பாதிக்கப்பட்டவங்களை பார்க்காம இருக்கிறதுக்கு இந்த ரெண்டு ரீசன் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவாக கூட இருக்கலாம். ஆனால் சம்மந்தமே இல்லாமலாம் வந்து எல் முருகன் இருக்கார்ல பிஜேபி மினிஸ்டர் ஒருத்தர், அவர் ஒருத்தர் கேட்குறாங்க சம்மந்தமே இல்லாமல் தாவேக்கோட தலைவரான தளபதி விஜய் வந்து ஏன் என்ன பாதிக்கப்பட்டவங்க வந்து பார்க்காம இருக்காரு அப்படின்ட்டு. இந்த கேள்வி ஏன் போய் அவர்கிட்ட கேட்டாங்கன்னு தெரியல. ஆனால் அவரும் அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. எல்லாருக்குமே குடிமக்களையோ இல்லை பொதுமக்களையோ இல்லை பாதிக்கப்பட்டவங்களையோ பார்க்கறதுக்கு எல்லா அரசியல்வாதிகளுக்கும் பொதுமக்களுக்கும் உரிமை இருக்குது. அதே உரிமை தவெக தலைவரான தளபதி விஜய் அவர்களுக்கு இருக்குது. அவர்கள் போய் பார்க்குறத யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லிடுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் நம்ம ஆளுங்க எப்படியுமே ஹைப் பண்ணி தான் போடுவாங்க. ஏற்கனவே பிஜேபியோட செகண்ட் டீம் அப்படின்னு வேறு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம தலைவரை. இப்படிலாம் சொல்கிறது வந்து அவங்களுக்கு புதுசு இல்லை, கேட்குற நமக்கு புதுசு இல்லை. வேறு நியூஸோட நான் வந்து பார்க்குற சைனிங் ஆஃப், நான் செந்தில்குமார் தங்கராஜ்.